ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருக்கோளூர் பெண்பிள்ளை ரகசியத்திலே இன்று நாம் பார்க்கின்ற வாக்கியம், தேகத்தை விட்டேனோ ரிஷி பத்னியை போல. ஆக இது ஒரு ரிஷி பத்னியை பற்றிய ஒரு கதை. யார் இந்த ரிஷி பத்னி, எதற்காக அவர் தேகத்தை விட்டார், என்ன என்பதை கண்ணனுடைய கதையின் மூலமாக தெரிந்து கொள்வோம். அதனை தெரிந்து கொள்வதற்கு முன்னால இதற்கு பின்னால் இருக்கின்ற ஒரு தத்துவத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது மிக மிக இன்றியமையாதது. நாம் இந்த தொடரின் அறிமுகத்திலே பார்த்தோம், நம்மாழ்வாருக்கு மதுரகவி ஆழ்வார் என்ற ஒரு சிஷ்யர் இருந்தார். இந்த மதுரகவி ஆழ்வார் மதுரமான கவி, இனிமையான கவி எழுதுவதில் வல்லவர். அதனால அவருக்கு கொடுக்கப்பட்ட பேரு மதுரகவி. அதுவே பின்னாளில் நிலைத்து விட்டது. அவருடைய இயற்பெயர் என்னன்னு தெரியாது, மதுரகவி ஆழ்வார். இந்த மதுரகவி ஆழ்வார் திருக்கோளூரை சேர்ந்தவர். இவர் வந்து கஷேத்ராடனம், அதாவது ஊர் ஊராக சென்று இறைவனை தரிசிக்கும்படியாக பல ஊர்களுக்கு சென்று கொண்டிருந்தார். அப்படியாக அவர் வந்து சேர்ந்த இடம் அயோத்தி. அந்த அயோத்தி மாநகரிலே அவர் வழிபாடு செய்து கொண்டிருக்கும் பொழுது, எனக்கு எப்படியாவது என்னுடைய ஆசானை கண்ணில் காட்டிவிடு என்று ராமனிடம் பிரார்த்திக்க, அவருக்கு வானில் ஒரு ஒளி தோன்றி வழிகாட்டுகிறது. அந்த ஒளி அவரை தெற்கு நோக்கி அழைத்து வருகிறது. அந்த ஒளி அழைத்து வந்த இடம் திருக்குருகூர் என்ற ஆழ்வார் திருநகரி. அங்கே புளிய மரத்தடியிலே மோனத்தவத்தில் இருந்த நம்மாழ்வாரிடம் கொண்டு வந்து சேர்க்கிறது. நம்மாழ்வாரோ பதினோரு பதினாறு வயது நிரம்பிய பாலகன், இளைஞனாக இருக்கிறார். இந்த மதுரகவி ஆழ்வாரோ வயது முதிர்ந்தவர், ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவராக நம்முடைய ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். அப்படிப்பட்டவர் வந்து நம்மாழ்வாரிடம் ஒரு கேள்வி கேட்கிறார். சித்தத்தின் வயிற்றில் சிறியது பிறந்தால் அது எத்தை தின்று எங்கே கிடக்கும் என்று கேட்க, மோனத்துறவியாக, மௌனியாக, தபஸ்வியாக யாரிடமுமே பேசாத அந்த நம்மாழ்வார் பதில் சொல்கிறார், அது அத்தை தின்று அங்கேயே கிடக்கும் என்று. அதாவது நான் இந்த உடலிலே என்னுடைய உயிரானது இருக்கிறது. இப்பொழுது இந்த உயிரினுடைய நிலை எப்படி இருக்கும், இந்த உடலுக்கு என்ன இன்ப துன்பங்கள் ஏற்பட வேண்டுமோ அதை அனுபவித்துக் கொண்டு அங்கேயே இருக்கும் என்கிறார் நம்மாழ்வார். இது நம்முடைய சனாதன தர்மத்தினுடைய மிகப்பெரிய தத்துவத்தை சொல்கின்ற ஒரு கருத்தாக இருக்கிறது. நமக்கு எல்லாருக்குமே பல் பிறப்பு உண்டு அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்து.
இற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் முந்தன்னோடு உற்றோமே ஆவோம் என்கிறாள் ஆண்டாள் நாச்சியார். ஏழு பிறவி, நான் எத்தனை பிறவி எடுத்தாலும் உன்னை அடைய வேண்டும். ஆக பல பிறப்புக்கள் நாம் எடுத்து இருக்கின்றோம். ஒவ்வொரு பிறப்பிலும் உடல்ங்கிற ஒரு சட்டையை அணிந்து கொள்கிறோம். அந்த உடலுக்குரிய நன்மை தீமைகளை அந்த உடலுக்குரியதை அந்த ஆன்மாவும் அனுபவிக்கிறது. அதுதான் இந்த தத்துவத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு கரு செய்தியாக இருக்கிறது. அப்படித்தான் வந்து இந்த கேள்வியை கேட்டு மதுரகவி ஆழ்வார் நம்மாழ்வார்க்கு சிஷ்யரானார். அன்று முதல் நம்மாழ்வாருடைய பாசுரங்களை ஓலைகளிலே ஏற்றி கொடுத்திருக்கிறார் மதுரகவி ஆழ்வார். இப்பொழுது நாம இந்த ரிஷி பத்தினி என்ன செய்தார் என்பதை பார்க்க வருகிறோம். கண்ணன் வந்து ஆயர் குலத்திலே பிறந்ததுனால ஆயர்களுக்கே உரித்தான பெற்றம் மேய்த்து உண்ணும் வழக்கமாக மாடுகளை மேய்த்து கொண்டு கானகம் புகுந்து அங்கே அதிகாலையிலேயே கா மாடுகளை மேய்த்து கொண்டு வந்து அவைகளை மேய்ச்சலுக்கு விட்டுவிட்டு பின்னர் மதிய வேளையிலே அங்கேயே மாடுகளோடு இருந்து உணவருந்தி விட்டு அந்த பொழுது சாயும் வேளையிலே வீடு திரும்புவதை வழக்கமாக கொண்டிருந்தான். கண்ணன் அவனுடைய சகாக்களோடு பாலகர்களோடு வருவது வழக்கமாக இருந்தது. இவர்கள் எல்லாரும் சேர்ந்து மாடு மேய்த்து விட்டு சிறிது விளையாடி விட்டு எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டு மகிழ்ச்சியா இருப்பார்கள். பெரியாழ்வார் கூட தன்னுடைய பாசுரத்திலே, பிள்ளை தமிழ் பாசுரத்திலே சொல்லும் பொழுது சொல்லுவார், பொழுதெல்லாம் இருண்டு இருக்கும் பொழுதே நான் உன்னை கானகத்துக்கு அனுப்பினேனே, கொஞ்சம் கூட இரக்கமில்லாத தாயாய் போனேனே, இருட்டோட நீ போனியே கண்ணா என்று சொல்லுவார். அப்படி இருட்டோடு கானகத்துக்கு செல்கின்ற வழக்கம். கண்ணன் இப்படி போன பிறகு என்ன செய்வானா, ரொம்ப அழகா தன்னுடைய புல்லாங்குழலை இசைப்பானாம். அந்த புல்லாங்குழல் இசைப்பதை கேட்டு மாடுகள் எல்லாம் மேய்ச்சல் மறந்துவிடும். இந்த சிறுவர்கள் எல்லாரும் அவர்கள் எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா ஆளுக்கு ஒரு பக்கம் படுத்துக்கொண்டோ ஆடிக்கொண்டோ பாடிக்கொண்டோ இருப்பார்கள். அந்த பகுதியே ரொம்ப ரம்யமாக இருக்குமாம். இதையும் ஆஹ் பெரியாழ்வார் சொல்லும் பொழுது சிறுவிரல் தடவி அப்படியே சிறு விரல்களால தடவி பரிமாற, அவனுடைய விரல்கள் வந்து அந்த புல்லாங்குழலை தடவி பரிமாற அப்படியே செங்கண், அப்படியே கண்கள் வந்து அவன் வாசிக்கிறத அந்த லயச்சு அந்த செங்கண் கோட அது ஒரு பக்கமாக சரிய செய்யவாய் கொப்பளிக்க, அவனுடைய புல்லாங்குழல்ல அவன் காற்றினை நிரப்பி ஊத வேண்டும் இல்லையா, அதுக்காக வாயில அந்த காற்றை வைத்து ஊதும் போது அந்த வாய் கொப்பளிக்க அவனுடைய புருவங்கள் ரெண்டும் அப்படி அழகாக கூடலிப்ப ரெண்டும் சேர்ந்து கொள்ள கோவிந்தன் குழல் கொண்டு ஊதினான் அப்படின்னு அவன் ரொம்ப அழகாக ஊதினான். அப்படி அவன் குழல் ஊதும் போது க பறவைகள் எல்லாம் தன்னுடைய கூடுகளை துறந்தன, பறப்பதை மறந்தன, வண்டினங்கள் மறந்தன, எல்லாமே மறந்து மெய் மறந்து அவனுடைய இசையை கேட்டுக்கொண்டிருந்தன. கூவிடும் குருகுகள் கூடுகள் துறந்தன, பூவிடை தேனருந்த வண்டினம் மறந்தன. எப்போ இதெல்லாம் நடந்தது? கோவிந்தனுடைய குழலோசையை கேட்கும் பொழுது. இப்படி மறந்திருந்த ஒரு வேளையிலே ஒரு நாள் கண்ணனுடன் இருந்த குழந்தைகளுக்கு திடீரென்று பசி ஏற்பட்டது. இந்த பசிக்கு காரணம் என்னன்னா, இந்த கானகத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு இடத்திலிருந்து அருமையான உணவு பதார்த்தங்கள் செய்கிறார்கள். அந்த பக்ஷணங்களுடைய வாசனை வருது. அந்த வாசனை வந்த உடனே இவர்கள் எல்லாம் பாலகர்கள் இல்லையா, அவளுக்கு அந்த ஒரு பசி வந்துடுது. பசி வந்த உடனே கண்ணன்ட்ட கேட்கிறா, கண்ணா இந்த பக்ஷணம்லாம் சாப்பிடணும் போல ஆசையா இருக்கு என்று கேட்கிறார்கள். கண்ணன் சொல்கிறான், நீங்கெல்லாம் போங்கோளேன், போய் அவ கிட்ட கேளுங்கோ, கண்ணன் பலராமன் நாங்க எல்லாரும் வந்திருக்கோம், எங்களுக்கு உங்க பக்ஷணம் சாப்பிடணும்னு ஆசையா இருக்குன்னு கேட்டா அவர்கள் நிச்சயமா கொடுப்பார்கள் அப்படின்னு கண்ணன் சொல்றான். இந்த பாலகர்கள் கண்ணனுடைய சிநேகிதர்களும் அதை கேட்டுக்கொண்டு அந்த இடத்துக்கு போறார்கள். அங்க ரிஷிகள்லாம் ஏதோ யஜ்ஞம் யாகம் வளர்ப்பதற்காக தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு தான் இந்த பக்ஷணமும் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இந்த சிறுவர்கள் வந்து கேட்ட உடனே அவர்கள்லாம் துரத்தி விடுகிறார்கள். யாகசாலைக்கு வைத்ததெல்லாம் யாருக்கும் கொடுக்க முடியாது, போப்பா போப்பா என்று விரட்டி விட்டு விடுறாங்க. இந்த விரட்டினதும் சோகமாயிடுறது இந்த குழந்தைகள். ஆனா ரிஷி பத்னிகள்லாம் இதை பாக்குறா, ஐயோ பாவம் இந்த குழந்தைக்கு இதை கொடுக்காம நம்ம விட்டா எப்படி அப்படின்னு சில ரிஷி பத்னிகள் அங்க தயாரிக்கப்பட்ட அந்த உணவை எடுத்துட்டு இந்த குழந்தைகளுக்கு நீங்க இதெல்லாம் எடுத்துன்னு போங்கன்னு கொடுக்குறாங்க. ஆனா அது கொடுக்கும் போதே ரொம்ப சூடா இருக்கிறதுனால குழந்தைகள் கிட்ட நீங்க போங்க, நாங்களே கொண்டு வந்து தரோன்னு அந்த ரிஷி பத்னிகள் எல்லாம் எடுத்துன்னு வந்து இந்த குழந்தைகள் இருக்கும் கண்ணன் பலராமனும் குழந்தைகளும் இருக்கிற இடத்துல கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். அப்படியே கண்ணன் சாப்பிடும் அந்த அழகை கண்டு கிருஷ்ணானுபவத்திலே திளைத்து போகிறார்கள். இவர்கள் இந்த குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்து விட்டு மீண்டும் தன்னுடைய இடத்துக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய வேறொரு ரிஷி பத்னி ஒருவர், இவர்களோடு வராமல் விட்டு போன ஒருவர் அங்கே இருக்கிறார். அவர்கிட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க. நாங்கெல்லாம் போனோம், கண்ணனுக்கும் அவனுடைய சகாக்களுக்கும் இந்த பக்ஷணங்களை எல்லாம் கொடுத்தோம், அவ சாப்பிடுற அழகே அழகுன்னு வர்ணிக்கவும் அந்த பெண்மணிக்கு மிகுந்த வருத்தம் ஏற்படுறது. இப்படி உங்களுக்கெல்லாம் ஏற்பட்ட பாக்கியம் எனக்கு கிடைக்கலையே அப்படின்னு உருகுகிறார். அவர் உருகி உருகி வேதனைப்பட்டு இந்த உடலே எனக்கு வேண்டாம் என்று தன்னை அப்படியே மாய்த்து கொள்கிறார், தன்னை கரைத்து கொள்கிறார், அப்படியே இறைவன் அடி சேர்ந்து விடுகிறார். இதைத்தான் நம்முடைய பெண் பிள்ளை கேட்கிறார். அந்த ரிஷிபத்னியை போல நான் உயிரை விட்டேனா, கண்ணனுடன் சேரணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த பாக்கியம் தனக்கு கிடைக்கல, அதற்கப்புறம் இந்த உயிர் இருந்தென்ன போய் என்ன என்று தன்னை மாய்த்து கொண்டாளே, அதை போல நான் செய்தேனா, செய்யவில்லையே என்று வினவுகிறார் நம்முடைய திருக்கோளூர் பெண் பிள்ளை.